ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. அந்த வீடியோவில் நம்ம Bigg Boss season 9 Tamil contestants பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். அது மட்டும் இல்லாமல் இந்த 50 ரியாலிட்டி ஷோ எபிசோட் 17ல் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்னும் புதுசாக இருந்து இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போது நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேனல் வந்து எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. பிக் பாஸ் முடிஞ்சோடனே ஒரு குரூப் வந்து பறப்பாங்க. பட் இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பறக்கிறது அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. ஏன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500 2000 பேர் போயிடுவீங்க எல்லா சீசன் முடிஞ்ச அந்த டைமில். ஆனால் இந்த சீசனில் வந்து மக்கள் சப்போர்ட் இருந்ததுனால, பார்வதியுடைய சப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்ததுனால யாருமே வந்து வெளியே போகல. ஸோ ஒரு 300-400 பேர் தான் வெளியே போயிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. That is good. எல்லாமே இந்த சீசனில் தான் புதுசாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கு மக்கள் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ராவுடைய ஸ்பேஸில் வந்து யாருமே இல்லாத கடையில் யாருக்கா தீயாத்துறீங்க, உங்கள் கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. அதுலேயும் வந்து கமருதீன் பார்வதியை பற்றி தான் அவங்க பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சு. திவ்யா கூட அவங்க மறந்துட்டாங்க. கமருதீன் வந்து விட்டு போயிடுவான் பார்வதியை, பார்வதி ரொம்ப செல்ஃபிஸு, ரெட் கார்டு வந்து பற்றி பேசிட்டு இருந்தானுங்க, வேற கண்டென்ட்டே இல்லை அப்படின்ற மாதிரி. அதாவது கமருதீன் பார்வை வச்சு லைம்லைட் வந்து எடுத்துக்கிட்டாங்க. பட் என்னன்னா ஷோ வந்து முடிஞ்சு போச்சுப்பா, இன்னும் வந்து நீங்கள் இதை வச்சே ஓட்டிட்டு இருக்காதீங்க. கமருதீன் பார்வதி உங்களை பற்றி எதுவுமே சொல்லலை, எல்லாரும் ஏன் இப்படி இருக்காங்க, எல்லாரும் வெளியே வந்து ஏன் வந்து வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தான் ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி தான் ஒரு பாட்காஸ்ட் வந்து பண்ணாங்க. மற்றபடி அவங்க பாட்காஸ்ட்டில் உட்கார வச்சு நாங்கள் வந்து பண்ணது கரெக்ட் அப்படின்னு சொல்லி எங்கேயும் ஜஸ்டிஃபை பண்ணல. அவங்க பண்ணது தப்பு, அதுக்கு சாரி கேட்குறேன். ஆனால் மிச்சவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேக்காக இருக்காங்க, இவங்களாம் வந்து இது வந்து பேசலாமா அப்படின்ற மாதிரி தான் வந்து நியாயமான கருத்துக்களை பார்வதியும் கமருதீனும் ஒரே ஒரு இன்டர்வியூவில் ஒரே ஒரு பாட்காஸ்ட்டில் பண்ணதுக்கே இவங்களுக்கு இவ்வளோ எரியுது. அப்போது கார்டாஸ்கை பற்றி நீ ஒவ்வொரு இன்டர்வியூவில் நீ வந்து பார்வதிக்கும் கமருதீனுக்கும் பண்ணுறப்ப அவங்க பார்வதி கமருதீனுடைய மனசாட்சிக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க, எப்படி எரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு நேர் விருப்பம் மாதிரி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக நான் என்ன பேசணும் அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடாது, ஏன்னா நான் வந்து எப்பயுமே பாயிண்டாக பேசுவேன், அட்ரஸ் பண்ணுவேன், எல்லாத்தையும் வந்து எனக்கு நல்லா பேசுவேன் அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக திவ்யா வாய்ஸ்லேயே பேசுங்கன்ட்டு. நான் அதுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் என்டர்டெயின் ஆவீங்க. ஆனால் நான் பேசுகிற நான் பேசி பேசி அந்த மூதேவி வந்து ஒன்றுமே கேம்லேயே பண்ணல, சும்மா உட்காந்துட்டு ஏய் ஏய்ன்னு கத்திட்டு கிடந்தா, மற்றபடி வேறு எதுவுமே பண்ணல அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அது பேசும்போது எனக்கு இன்னும் இரிட்டேஷன் தான் ஆகுது. அதனால் லைட்டாக தான் நம்ம பேசணும் அப்படிங்கிறது தான். இன்னொரு வாய்ஸ் நீங்கள் எடுக்க சொன்னீங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப நல்லவ அப்படின்ற மாதிரி அந்த நல்லவ செஞ்ச ஒரு உருப்படியான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள் அவ ஸ்டைலில். அது இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். உத்தம வேஷம் போட்டிங்களாடா, நார்மலைஸ் பண்ணீங்களாடா, இதெல்லாம் என்னடா நீங்கள் அப்படின்ற மாதிரி. அதாவது எப்படின்னா உள்ளே இருக்கும்போதெல்லாம் வந்து நல்லவனா நடிச்சிடுறது, வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இத்து போன அந்த மாதிரியே வந்து பண்ணிட்டு இருக்கிறது. ஏமா அந்த சப்ஸ்கிரிப்ஷன் எடுப்பேன்னு சொன்னீங்க, இன்னும் அந்த சப்ஸ்கிரைப் இருக்கு யார் வரா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து எவ்வளோ தூரம் சொன்னாலும் எங்களுக்கு வந்து புரியாது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இவங்களுக்கு என்ன சொன்னாலும் வந்து ஒரு வகையும் தெரியாது, ஆனால் நல்லா நடிக்க மட்டும் தெரியும். அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, சரியா? கமருதீன் பார்வதி மன்னிப்பு கேட்டாச்சு. இப்பயும் அவங்கள போட்டு வந்து பிரிங்கிங் டவுன் பண்ணுற மாதிரியான பேக் டு பேக் வந்து எதுக்கு வந்து சாண்ட்ரா வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. இதுலேயும் ஒரு பாட்காஸ்ட் கொடுத்ததுக்கே பயங்கர கடுப்பாயிட்டாங்க பார்வதி கமருதீன். ஏன்னா அதுதான் ரீச் ஆகிருக்கு மக்கள் மத்தியில் வந்து பெரிய ஒரு வரவேற்பு. அது மட்டும் இல்லாமல் பார்வதி வந்த ஸ்பேஸ்லேயும் வந்து சரியான ஒரு க்ரௌடு, கமருதீன் வந்த ஸ்பேஸ்லேயும் சரியான ஒரு க்ரௌடு. ஸோ அந்த லெவலுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் மக்களுடைய மனதை பறித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து சாண்ட்ரா வந்து நெகட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மனதை வந்து பிடித்தாலும் அவங்களுக்கு தான் அடுத்த பல்ஸ் இருக்கு, ஓகேவா? நான் இப்போ அடிச்சு சொல்கிறேன், title winner so called Divya Ganesha பாயிண்ட்டை பேசுகிறேன், நான் வந்து அட்ரஸ் பண்ணுறேன், நான் ஒரு பாயிண்ட்டை நான் பேசும் பொழுது நான் வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, நான் வந்து நடிக்க மாட்டேன், ஃபேக்காக இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி உருட்டின அந்த மூதேவி இன்னைக்கு நீ வந்து ஒரு ஸ்பேஸ் போட்டு உன்னால் முடிஞ்சால் இந்த ரெக்கார்டு இல்லை, ஒரு 5000 பேர் நிற்கவே பார்ப்போம் மொத்தமாக. நான் வந்து என்ன சொல்கிறது, பேரை மாற்றிக்கிறேன், நான் நிஜமா விஜய் தீவுங்கிறத மாற்றுறேன், மூஞ்சி முகரையும் பார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்து இன்னொன்று இருக்குமே விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு, அவன்லாம் இப்போ வந்தானே எவனும் பார்க்க மாட்டான். அவனும் அவன் குடும்பத்தில் இருக்கவனும் கேட்க வேண்டியதான் உட்காந்து. சபரிநாதன் அதே மாதிரி தான், அவனும் அந்த விஜய் டிவியில் இருக்காங்கல்ல, அவனை தூக்கிட்டு வந்தாங்க பாருங்க, அவங்க மட்டும் தான் உட்காந்து கேட்டுட்டு இருப்பானுங்க. மற்றபடி கேம் ஆடினா தானே கண்டென்ட்டுக்கு வரும். இவங்க உட்காந்து பேசிட்டு போயிட்டு இப்போ பார்வதி கமருதீன் பேசுறது மட்டும் இவங்களால தாங்க முடியல. அதாவது ஒரு பாட்காஸ்ட் ஒரு இன்டர்வியூ கொடுத்தா இவங்க ரெண்டு பேரை வச்சு தாங்க முடியலையே. அப்போ நீங்கள் பேக் டு பேக் எல்லா சேனல்லையும் போய் இவங்களை பற்றி தப்பாக பேசுறீங்களே, அப்போ அவங்களுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும் போதே இவங்களா அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு, சரியா? இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு இவங்கெல்லாம் திருந்தவும் மாட்டாங்க, வேலைக்கே ஆகாது. அடுத்து கமருதீன், பார்வதி, ஜான் மற்றும் போத்தன் அவங்க எல்லாருமே ஒரு மீட் பண்ணி ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் Bigg Boss season 4 title winner Aari Arjunan அவர்களுடைய ஃபோர்த் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது போல அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். அதை பிரஜனும் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வந்திருக்காரு. ஏன்னா பிக் பாஸ் போயிட்டு வந்திருக்காருல்ல. அப்பயே அந்த பிரஜன் என்ன பண்ணுறது, கார் டாஸ்க்கை பற்றி பேசுது. கார் டாஸ்க் அப்பயே ஆரி வந்து எனக்கு ஃபோன் முடிஞ்சு போச்சியா ஐயா, பேப்பரு முடிஞ்சிருச்சு, பேசாம அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, சரியா? அடுத்து
ஆக்சுவலாக நான் வந்து எனக்கு கனி வந்து அம்மா மாதிரி, விக்ரம் வந்து எனக்கு ஒரு தத்து பிள்ளை, சபரி வந்து எனக்கு வந்து ஒரு அண்ணன் மாதிரி, இவங்க எல்லாம் எனக்கு ஃபேமிலியாக கிடச்சிருக்காங்க. அதனால் நான் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் கேன்சல் பண்ண போகிறேன். இந்த மாதிரி அரோரா வந்து ஐட்டம் கிடையாது, அது மேலே ஒரு டோரா
அப்படின்ற மாதிரி இந்த மூதேவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டோ போட்டு வச்சிருக்கு. ஆதிரை வந்து நம்ம துஷாரோட கழுத்தை பிடிச்சிருக்கா அந்த சைடு, இவன் நடுவில் உட்காந்துருக்கு இந்த மூதேவி. ஆதி இவன் துஷார் வந்து கிஸ் பண்ணுறான், ஆதிரையை வந்து அவளை வந்து பிடிச்சிட்டு இருக்கா நறுக்குன்னு. என்னடா நீங்கள் பண்ணுறீங்க? இப்போலாம் வரமாட்டாங்க காஜி கீஜின்லாம். ஏன்னா இது ஃபன்னு, இவங்களுக்கு பண்ணால் fun, friendship,
more than friendship.
மூஞ்சி மாறி மாறு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்லேட்டர் அவங்கள வந்து அவர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபெமினிசம் பெரியாரிசம்னா என்ன அப்படின்ற மாதிரி அந்த வருத்தம் எனக்கும் இருந்தது. ஆக்சுவலாக என்னன்னா, என்னுடைய சேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க தான் அவங்க, திருநங்கை திவ்யா அவர்கள். ஸோ அவங்க வந்து பேசிகிட்டு இருந்தாங்க அவங்ககிட்ட நினைக்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து எப்பயுமே ஒரு ப்ராக்ரஸிவான தாட்ஸ் தான் வந்து இருக்கணும் ஆக்சுவலாக. ஏன்னா அவங்க பெண்கள் அப்படிங்கிறது தான் அவங்க மரியாதை எதிர்பார்ப்பாங்கிறது தான். அப்போ கொண்டு போயிட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேர்ம் பண்ணி அவங்க வந்து ஃப்ளோவில் பேசினாங்களா இல்லைன்னு தெரில. பட் இவ்வளோ தூரம் பேசுகிற அவங்க இதை பேசியிருக்கணும். அது ஏன் அங்கே விட்டாங்க அப்படிங்கிறது தெரில பார்வதி. அது தவறு தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறது தான். அந்த அவர் அப்படின்றத யூஸ் பண்ணாமல் நீங்கள் சூப்பராக பேசுனீங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். இந்த சோ கால்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசுகிறீங்களே பார்வதி, இது கொஞ்சம் இடிக்குது பார்வதி, அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்ல தோணுச்சு. அடுத்து சாண்ட்ரா பிரஜன் அவர்களுடைய இன்டர்வியூவில் ஸ்கேம்ட்ரா ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்க போகிறாங்களாம். ஏன்னா பார்வதிக்கு நன்றி சொல்ல போகிறாங்களாம். சரி, எப்படியோ ஒன்று ஆரம்பித்து நல்லா இருந்தால் சரி நீங்கள் எல்லாருமே அப்படிங்கிறது தான். வேற என்ன சொல்கிறது இவங்களுக்குலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க என்னடா ஓவரா பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இன்னமும் உட்காந்து திருப்பி பார்வதிக்கு thanks பண்ணிட்டு இருக்காங்க. ஐயோ, அதே மாதிரி இந்த ஆள் பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா 90s கிட்ஸில் பெரிய ஆளாங்க. அவர் வந்து எல்லாரும் பொண்ணுங்களும் வந்து இது பண்ணுவாங்களாம். அப்பயே இவங்க வந்து பாசிட்டிவ் பண்ண மாட்டாங்களாம். சரியா, நீ நல்லா கட்டிப்பிடி அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்படிப்பட்டவங்க நான் எப்படி திவ்யா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, எம்மா இன்னுமா நீ இதை உருட்டிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது திவ்யாவுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்க விஷயம் வந்து உள்ளே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த ஒன்று தான். அதாவது இந்த சாண்ட்ரா பிரஜன் மேட்ரு, அப்புறம் இந்த கார்டு டாஸ்கில் ஸ்கோர் பண்ணுது. மற்றபடி திவ்யா இந்த வீட்டில் என்ன பண்ணாங்கன்னு கேட்டால், ஒன்றும் பண்ணலன்னு சும்மா தான் வந்து உட்காந்து மிக்சர் தின்னுட்டு இருந்தேன் அப்படின்னு நம்ம சொல்லாதான் முடியும். சரியா, அதை வச்சு இந்த சாண்ட்ரா வந்து ஸ்கோர் பண்ணி கொண்டு போகாமல் சாண்ட்ராவும் தொலைச்சிட்டாங்க கேம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஸோ நீங்கள் எதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து இந்த 50 எபிசோடு இன்னைக்கு வந்து எபிசோட் 17ங்க. ஒயில்டுக்காக 4 பேர் உள்ள வந்திருந்தாங்க கரெக்டாக. அதில் யார் யார் பார்த்தீங்கன்னா கன்சாடி, அருஷி, ஊர்வசி, தேஜஸ்வினி. ஸோ இந்த 4 பேர் உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறப்ப அப்போ அப்படியே யோசிக்கிறாங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிகா. ஐயோ கன்சாடி அருஷியா இவங்க எதுக்கு வந்தாங்க அப்படின்ற மாதிரி. அதுவும் குறிப்பாக அதாவது எல்லாத்துக்கும் அந்த சலசலப்பு இருந்துச்சு. குறிப்பாக ஸ்ருதிகாவுக்கும் ஜகத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கன்சாடி வந்து பிடிக்கல. ஏன்னா அவங்க நிறைய சண்டை போட்டுருப்பாங்க அடிக்கடி. ஜகத்துக்கு கன்சாடிக்கு ஆகாது, ஸ்ருதிகாவுக்கும் பிடிக்காது. ஸோ என்னடா அது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஜாக் பாட்டு இந்த எபிசோடில் நடந்துச்சு. இந்த பூச்சாண்டி வராப்புல லைன் பூச்சாண்டி, அவர் வந்துட்டு 4 டீமும் இருக்குது இப்போது. ஸோ ஒவ்வொரு டீம்லையும் 8 பேர் இருக்கீங்க. இப்போ ஒருத்தவங்களை வந்து நான் கொடுக்குறேன், 4 பேர் வந்திருக்காங்கல்ல, ஸோ 9 பேர் வந்துருவாங்க. ஸோ இதில் வந்து 2 பேர் உள்ளே வர போகிறாங்க வேர்ல்டு கார்டில், 2 பேர் வெளியே போக போகிறாங்க. அதாவது வந்திருக்க 4 பேரில் 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே செலக்ட் ஆகிட போகிறாங்க, இவங்க கூட விளாடலாம். இன்னும் 2 பேர் வந்து வெளியே போயிடுவாங்க. ஆனால் லைன் பூச்சாண்டி ஏற்கனவே அதிகமாக இருக்காங்க, 50 நாளுங்கிற, இப்போ 17 16 நாள் ஆகிப்போச்சு, இன்னும் நீ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கூப்பிட்டு வந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எப்படியோ ஒன்று ஒட்டு மொத்தமாக கூட எலிமினேட் பண்ணி அனுப்பிச்சுடுவாங்க போல தெரியுது. இந்த ஷோ வந்து இன்னும் வந்து சரியாக பிடிபட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ பேலன்சிங் டாஸ்க் வந்து ஒன்று வைக்கிறாங்க. எல்லாருடைய இப்போ பிக் பாஸ்லாம் இருக்கும்ல, கயரில் வந்து அப்படியே வந்து லெட்டர்ஸ்லாம் இருக்கும், அதை வந்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ணணும். ரொம்ப டஃப்பான ஒரு டாஸ்க் தான். 8 பேரோட லெட்டர்ஸும் வந்து அரேஞ்ச் பண்ணி அவங்க வந்து கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஊர்வசியை வந்து ஸ்ருத்திகாவும் நிக்கி டீமும் வந்து எடுக்கிறாங்க. கன்சாடியை வந்து திக்விஜய் டீம் எடுக்கிறாங்க. ஸோ சகத் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க ரஜத் கிட்ட, இந்த மாதிரி எனக்கு கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி இவெல்லாம் திருப்பி உள்ளே வந்திருக்கா, கன்சாடிலாம் என்ன என்ன நம்ம டீமுக்கு அது வந்திருக்கா அப்படின்னா, அதெல்லாம் விடு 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 பார்த்துக்கலாம், திக்விஜய் டீமுக்கு தானே பார்த்துக்கலாம் விடு அப்படின்றாங்க. இல்லைடா எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி கஷ்டமாக இருந்தால் தட்டி விடு தட்டி விடு பார்த்துக்கலாம் அப்படின்றாப்புல. அப்புறம் வந்து அருஷி வந்து பிரின்ஸ் அருளா டீமுக்கு வந்து போயிடுறாங்க. ஸோ இப்போ வந்து பிரின்ஸ் டீமில் செம காண்டாயிட்டாங்க. அது எப்படி அருஷி உள்ளே வரலாம், நம்ம தானே அருஷி அமிச்சோம், எதுக்கு நீங்கள் நம்பிச்சிங்கன்னு சொல்லி அருஷியை கேட்குறான் பிரின்ஸில். உடனே அவன் சொல்கிறான், நானாக இருந்தால் அவனை விட்டுருக்க மாட்டேன், பட் அது டீமோட டெசிஷன், அதான் என்ன மைத்துக்கு அமிச்சிங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு கேட்க, இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணை வந்து வரவிடாமல் அவங்களே சொல்லிட்டாங்க. இவர் சொல்கிறதுக்கு முன்னாடியே அவங்க எதிர்ப்பு சொல்லி, இவன் லாயலாகவே இல்லை, இவன் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஃபேஸ்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி. உடனே பிரின்ஸ் சொல்கிறாங்க, சரி விடு விடு, நான் தானே கண்டிப்பாக உன்னை விட்டுருக்க மாட்டேன், it's okay. Prince wife வந்துடுறான். என்னது விளக்குமாறு பிஞ்சிரும் முதேவி இருறா அப்படின்ற மாதிரி வந்துட்டு, என்னையா நீ வந்து அவ ஈக்குவலாக பேசிகிட்டு இருக்க, அவளுக்கே நீ ரெஸ்பாண்ட் பண்ணுற, அதெல்லாம் பண்ணாத அப்படின்னோடனே அவன் பிரின்ஸ் வந்து தடுமாறிட்டான். ஐயோ என்னடா இந்த சைடு போனா சிஓலே அந்த சைடு போனா செதறல் அப்படின்ற மாதிரி எந்த சைடு போகிறதுன்னு தெரியாமல் ரெண்டு அப்படியே வந்து முழிச்சுட்டு முழிச்சிட்டு இருந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். அடுத்து பிரின்ஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. ஸோ அரிஷி வந்து சேவ் பண்ணிட்டாங்க. அடுத்து ஸ்ருத்திகா டீம் வந்து வின் பண்ணிட்டாங்க. அதில் வந்து ஊர்வசி வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணிட்டாங்க. ஸோ தேஜஸ்வினி கன்சாடி எவிக்ட். ஸ்ருதிகாவுக்கும் சகத்துக்கும் செம்ம ஹாப்பி, ஐயா ஐயா சூப்பர்ப்பா இந்த மூதேவி வெளியே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நம்ம கன்சாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்த வேகத்தில் வெளியே போயிடாது அப்படிங்கிறது ஸ்ருதிகாவுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ ஒவ்வொரு கேமரா முன்னாடி நின்று அவன் ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அப்புறம் அர்ச்சனா டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க. 10 பேர் டேஞ்சர் ஜோனு, ஓகேவா. அப்போ ஊர்வசியும் நெகலும் ரித்தியும் ஒரு கேர்ள்ஸ் டீம் இருக்குல்ல, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓட் பண்ணுறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம். ஏன்னா எல்லா டீம்லேயும் நம்ம சார்ந்திருக்கோம்னு சொல்கிறாங்க, நம்ம இண்டிவிஜுவாலிட்டியை காட்டணும் அப்படின்ற மாதிரி அதுங்க 3 பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஆர்யா திக்விஜய் வந்து சப்போர்ட் பண்ணி ஆர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி திக்விஜய் வந்து கரெக்டாக பண்ணுவார், இந்த மாதிரி அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி ஆர்யா வந்து ஒரு கேம் ஆடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து அவுட் பண்ணிடுறாங்க, ஓகேவா. திக்விஜய் வந்து சப்போர்ட் பண்ணவே இல்லை, அவன் அவளை அவுட்டாக விட்டுட்டான், அதனால வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் தான், திக்விஜய் வந்து கரெக்டாக தான் அந்த இடத்துல ஸ்டாண்ட் எடுத்திருக்கான் அப்படின்ற மாதிரி பாவியா சொல்கிறாங்க. ஸோ அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான். அப்புறம் நிக்கிக்கும் அர்பாஸுக்கும் ஒரு பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, அர்பாஸ் வந்து எல்லாத்தையும் வந்து கட்டிப்பிடிச்சானா, இவங்களை வந்து லாஸ்ட்டாக கட்டிப்பிடிச்சானா அப்படின்ற மாதிரி வந்தப்ப ரெண்டு பேருக்குள்ள சண்டை வர்றப்ப இவங்க ஒரு கத்திடுறாங்க, அவரும் கத்திடுறாப்புல. ஸோ மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் கத்துனவுடனே ரெண்டு பேரும் நீ தான் மொதல் கத்துனா, நான் தான் மொதல் கத்துனேன். ஆக்சுவலாக நிக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு ஒரு சத்தம் போட்டிருப்பாங்க அப்படிங்கிறது தான். ஏமா ஒரு புருஷன் இல்லை வந்து லவ்வரோ எவனோ ஒருத்தன் உள்ளே இருக்கான் அப்படிங்கிறப்ப அவங்ககிட்ட நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுக்காக வந்து எல்லா டைம்லேயும் வந்து கண்ணில் கேமரா வச்சுட்டு பார்த்துட்டு நம்ம சாண்ட்ரா மாதிரி நீங்கள் இருங்கங்க. அவரெல்லாம் ஹஸ்பண்ட் எப்படி ஒரே தட்டில் ஒரே சாப்பாடு சாப்பிடு அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. என்ன இன்னைக்கு உங்களுக்கு விவரம் பத்தலை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. ஸோ ஸ்ருதியோடைய ஆட்டம் இன்னைக்கு பெரிதளவில் இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து முடிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிறது தான் பார்க்க முடிஞ்சுச்சு. அது போக 2 ஒயில்டு கார்டு வந்து வெளில வந்தவங்களோட வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.